Kuthalam அருகே நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கிற்கு செல்லும் லாரிகளால் சேதமடைந்த சாலை கனரக வாகனங்கள் சென்றதால் குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு வீணாகும் தண்ணீர். பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் சாலையில் நாற்றுகளை நட்டு பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சேத்திரபாலபுரம் கிராமத்தில் குத்தாலம் வட்டத்திற்கு உட்பட்ட தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக நெல் சேமிப்பு கிடங்கு அமைந்துள்ளது. இந்த கிடங்கு கட்டி முடிக்கப்பட்டு ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் கிடங்கிற்கு செல்லக்கூடிய சாலை போடப்படாததால் மழைநீர் தேங்கி குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. இது தொடர்பாக பலமுறை புகார் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் கிடங்கு திறக்கப்பட்ட பின்பு கனரக வாகனங்கள் குறுகிய பாதையில் இவ்வழியாக அதிக அளவில் சென்றதால் முற்றிலும் சாலை சேதமடைந்து குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வீணாக செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதனிடையே உடனடியாக சாலை அமைத்து தர வேண்டும் என வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் சேதமடைந்த சாலையில் நாற்றுகளை நட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் மற்றும் விவசாய நிலங்களுக்கு செல்லக்கூடிய விவசாயிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாக வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக சாலை அமைத்து தராவிட்டால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபட போவதாக அப்பகுதி மக்கள் கூறியுள்ளனர்.
இளங்கோவனுங்க, குத்தாலம் தாலுக்கா, சேத்திராபுரம் வட்டம். இந்த ஊரில் வந்து கவர்மெண்ட் குடோன் வச்சுருக்குறாங்க, பொது விநியோகம் குடோன் வச்சுருக்குறாங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து இந்த குடோனுக்கு இந்த வழியாக தான் போகணும். இங்கே வந்து இந்த கே இந்த இந்த ஊர் மக்களே இந்த விவசாயம் வந்து இந்த ரோட்டில் தான் போய் பண்ணணும். இந்த நாங்களும் ஒரு அஞ்சு வருஷமாக மூணு வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து பைப் லைன் கனரக வாகனம் வந்துட்டு இருக்கு. பைப்புலாம் உடஞ்சி போயிடுது. இந்த பிள்ளைங்க வந்து வெளில வர முடியல. தொடர்ந்து நாங்கள் வந்து எத்தனை போராட்டம் பண்ணி பார்த்துட்டோம், லாரியை மறைச்சி பார்த்துட்டோம். என்ன இதில் வந்து கவர்மெண்ட்டில் கேட்டாக்கா பணம் சேங்ஷன் ஆகிடுச்சு, என்ன இன்னும் ரெண்டு மாதம் கட்டி தரோம், மூணு மாதத்தில் ரோடு ரோடு போட்டு தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் செஞ்சதே இல்லை. இன்றைக்கி மூணு வருஷமாக கடுமையாக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். என்ன இந்த பைப்பில் வேணும் அடிக்கடி நாலு நாளில் உடச்சிக்குது. குடி தண்ணீருக்கு எல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க பொம்பளைங்கள்லாம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆடு மாடு சமயத்தில் ஆடு கூட அடிபட்டு போயிடுது. பிள்ளைங்க வெளில வர முடியல, இப்படி இருந்துட்டு இருக்குது. இந்த கவர்மெண்ட் வந்து உடனே நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ வந்து ரோட்டில் நடுவு நட்டிருக்கோம். நடுவு நட்டால் தான் இந்த கவர்மெண்ட் வந்து ரோடு போடுங்களா என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கும் புரியல. பசங்களும் வர முடியல, ஒரு தண்ணி பிடிச்சிட்டு வர முடியல. டேர்னிங்காக இருக்குது, பக்கத்தில் குளம் இருக்குது, கொஞ்சம் துத்துக்கிட்டு கூட வரலாம், ஒரு ஆள் கூட மாற முடியல. இதே மாதிரி சூழ்நிலையில் நாங்கள் ரொம்ப அவதிப்படுறோம். நாங்களும் பல முறை போராட்டம் பண்ணி வண்டியை நிப்பாட்டிட்டோம். எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டுறாங்க. வண்டியை நிப்பாட்டுறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, தோ தோ சரி பண்ணிடுறோம், தோ ரோடு சரியாயிடும், தோ தோ தா நாளைக்கு அப்படின்னு இதே தான் சொல்லிகிட்ருக்காங்க. எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ரொம்ப சிரமப்படுறோம். இந்த ரோட்டை சரி பண்ணுங்கள் தயவு செஞ்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.